ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் நான்கு. யா ஸ்வ ஆத்மனீதம் நிஜமாயயார்ப்பிதம் க்வசித் விபாதம் க்வ ச தத்திரோஹிதம் அவித்தத்ருக்ஷாட்சி உபயம் தத் ஈக்ஷதே ச ஆத்மா மூலோவதுபாம் பராத்பரக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யா அந்த முழுமுதற் கடவுள், ஸ்வ ஆத்மனி அவரில், இதம் இந்த பிரபஞ்ச தோற்றம், நிஜமாயையா அவரது சுயசக்தியினால், அர்ப்பிதம் முதலீடு செய்யப்பட்ட, குவச்சித் சில சமயங்களில், கல்ப ஆரம்பத்தில், விபாதம் அது தோற்றுவிக்கப்படுகிறது, குவச்ச சில சமயங்களில், அழிவின் மோது அழிவின் போது, தத் அது அந்த தோற்றம், துரோகிதம் காணப்படுவதில்லை, அவித்தத்ருக் அனைத்தையும் அவர் பார்க்கிறார் இந்த எல்லா சூழ்நிலைகளிலும், சாட்சி சாட்சியாக, உபயம் இரண்டும் தோற்றம் மற்றும் அழிவு, தத் ஈக்ஷதே பார்வையை இழந்துவிடாமல் அனைத்தையும் பார்க்கிறார். ச அந்த முழுமுதற் கடவுள், ஆதிமூல வேறு காரணம் இல்லாததால், சுய தேவை பூர்த்தி கொண்ட, அவது தயவுசெய்து காப்பாற்ற வேண்டும், மாம் என்னிடம், பராத்பர அவர் அவர் உன்ன உன்னதத்திற்கும் உன்னதமானவர் அல்லது எல்லா உன்னதங்களுக்கும் மேலானவர். டிரான்ஸ்லேஷன். முழு முதற் கடவுள் தமது சுய சக்தியை விரிவடைய செய்வதன் மூலமாக இந்த பிரபஞ்ச தோற்றத்தை சில சமயங்களில் கண்ணுக்கு புலப்படும் வகையிலும் மேலும் சில சமயங்களில் கண்ணுக்கு புலப்படாத வகையிலும் வைத்திருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் அவரே பரம காரணம் மற்றும் விளைவாகவும் பார்வையாளர் மற்றும் சாட்சியாகவும் இருக்கிறார். இவ்வாறாக பகவான் கிருஷ்ணர் அனைத்திற்கும் மேலானவர் ஆவார். அந்த முழுமுதற் கடவுள் எனக்கு பாதுகாப்பு அளிப்பாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழு முதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அநேகமான சக்திகள் உள்ளன. பராசிய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே என்று வேதங்கள் கூறுகிறது. எனவே பகவான் கிருஷ்ணர் விரும்பிய உடனேயே, சங்கல்பம் செய்த உடனேயே தனது சக்திகளில் ஒன்றை அவர் உபயோகிக்கிறார்.
மேலும் அதன் விரிவின் வாயிலாக இந்த பிரபஞ்ச தோற்றத்தை எல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது சக்தியாலேயே படைக்கிறார். மீண்டும் பிரபஞ்ச தோற்றங்கள் அழிக்கப்படும் போது அது எல்லாமே பகவான் கிருஷ்ணருக்குள்ளேயே ஓய்வெடுக்கின்றது. ஆனாலும் அவர் மாறாத பரம பார்வையாளர் ஆவார். எந்த சூழ்நிலையிலும் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் மாறாதவர் ஆவார். பகவான் கிருஷ்ணர் ஒரு சாட்சியாக மட்டுமே இருப்பதுடன் படைப்பு மற்றும் அழிவு ஆகியவற்றிலிருந்து பிரிந்திருப்பவரும் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா.